அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சபுர், அதாவது பொறுமை. நம்ம சோதனையில இருக்கும்போது, நம்ம ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது, பொருளாதாரத்துல கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம பொறுமையா இருக்கிறது வேற. ஆனால் நம்ம ஒரு பாவம் செய்ய போறோம், யாருமே இல்ல, பாவம் செய்யறதுக்கான சூழல் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஆனா அந்த இடத்துல அல்லாஹ் நம்மளை பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பாவத்தை செய்யாம ஒரு பொறுமை ஒரு மனிதர் செஞ்சார்னா அது அல்லாஹ்விடத்துல ரொம்ப பெரிதா பார்க்கப்படுது. பாவம் செய்யறதுக்கான எல்லா சூழலும் இருந்தும் இந்த மனிதன் பாவம் செய்யலையே அப்படின்னு அல்லாஹ் நினைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை எந்த பாவத்தை நம்ம செய்ய முற்பட்டாலும் இந்த ஒரு ஞாபகம் நமக்கு வரணும். அல்லாஹ்க்காக இந்த பாவத்தை நான் விட்டேன்னா அல்லாஹ்விடத்துல என்னோட கண்ணியம் கூடிக்கிட்டே போகுது அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னா நம்ம ஒரு நாளும் சின்ன தப்பா இருந்தாலும் சரி, பெரிய தப்பா இருந்தாலும் சரி, அதை விட்டு விலகி விலகி தான் போவோமே தவிர கிட்ட போக மாட்டோம். அந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.